ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பிரியாணி போடலான்னு தான் பிளானு. அதுக்கப்புறம் வந்து மட்டன் வந்து முக்கால் கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் வீட்டில் இருப்பாங்க. சரி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ ஈரலுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் மட்டும்தான் காய்க்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதையும் காய்ச்சி வச்சுட்டு மார்க்கெட்டில் போய் வந்து அரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி முக்கால் கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து போட்டு தான் பிரியாணி பண்ண போகிறேன். வீட்டில் வந்து தக்காளி பழம், கத்தரிக்காய், தேங்காய் ஒன்றுமே இல்லை, அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் தாளித்து விட போகிறேன். நல்லா கொஞ்சம் கூடுதலாகவே தான் ஆயில் சேர்த்துக்கிறணும். இன்றைக்கி நான் கோல்டு வின்னர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். முந்நூறு கிராம் வந்து பல்லாரி வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். அதோடு வந்து புதினா இலை, அதோடு வந்து நம்ம கட் பண்ணோம்ல ரொம்ப இலை, அதையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கணும். பல்லாரி நல்லா வதங்கி வரும்போது தான் பிரியாணியே டேஸ்ட்டு கொடுக்கும். வெள்ளையாக இருக்கும்போது அப்படியே நம்ம வச்சிட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து அறுபது கிராம் இருக்கும் இஞ்சி வெள்ளைப்பூடு மொத்தமே வந்து அறுபது கிராம் கரெக்டாக இருக்கும். இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் முந்நூறு கிராம் நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முந்நூறு கிராம் பல்லாரி முந்நூறு கிராம் தக்காளி பழம் போட்டால் கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்குமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது இதுதான். அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணு வந்து வந்திருந்தாங்க, அக்கா பொண்ணு. சரி அவங்கள வச்சுக்கிட்டே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். புள்ள ஒரே அழுதுகிட்டு இருந்தனால பாலை காய்ச்சி என் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டேன்னா தங்கச்சிக்கு அழகாக வச்சு கொடுத்துருவாங்க. சமத்தா ஒரு பக்கம் இருந்தால் தான் நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு என் பொண்ணுகிட்ட கொடுத்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மட்டனை நல்லா கழுவி வாஷ் பண்ணி வந்திருந்தேன். இதை வந்து இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாதிரி முதலே தாளித்து விடும்போது சூப்பராக உப்பு உரப்பு இந்த கறியில் பிடிச்சிக்கிறோமா, பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி பொடி போட்டுக்கிறலாம். நம்ம வந்து உப்பு இந்த டைம்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டோம்னா அந்த கறியிலே நல்லா உப்பு உரப்பு பிடிச்சி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து அரிசி சேர்க்கும் போது உப்பு சேர்த்துக்கிறலாம். கொத்தமல்லி இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நான் ரெண்டு பாக்கெட் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து புளிப்பு இல்லாததை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கோம் முந்நூறு கிராம். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிச்சின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. புளிப்பில்லாத தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. இதிலே நம்மளுக்கு கரெக்டான தண்ணி இருக்கிறதுனால நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக குக்காகி வந்துடும். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். முதலே நம்ம வந்து கழுவிட்டு ஊற வச்சா கரெக்டாக வரும். கழுவாமல் முதலே ஊற வச்சுட்டு லாஸ்ட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் அப்படியே உடஞ்சிரும். இதை நம்ம கழுவிட்டு ஒரு வந்து அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், நல்லாவே வந்து பொதும்பி வந்துடும். அதுக்கப்புறம் சரி இதில் இந்த டை அடுத்த அடுப்பில் வந்து மட்டன் வந்து வேக போட்டாச்சு. இந்த அடுப்பில் வந்து ஈரல் வந்து வறுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கி வரும்போது ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி வெளுப்பொடி சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்ச ஈரலை வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கிறலாம். கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் குக்கரில் வேகிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப உப்பு வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது. ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா உப்பு கரிக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி அதையும் விசில் போட ஆரம்பிச்சிட்டேன். இது ஒரு நாலஞ்சு விசிலில் நல்லா குக்காகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் மட்டன் வந்து தாளிச்சு விட்டோம்னா அது விசில் அடங்கின பிறகு எடுத்து பார்க்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக்காகி ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக்காகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரிசியெல்லாம் சேர்க்கும்போது கரெக்டாக வரும். இந்த கறியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த தண்ணி தான் நம்ம வந்து அளவு தனியாக சேர்க்க போகிறோம். இதில் நான் கறி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நான் வந்து அரிசி வந்து அளந்து வச்சுருந்தோம்னா அதுக்கு ஒரு பங்கு இந்த தண்ணியே இருந்துச்சு. சரி ஈரல் வந்து நல்லா குக்காகி வந்துருந்துச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்து இந்த தண்ணியெலாம் வற்றி வந்துட்டோம்னா ஈரல் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் நான் ஒரு பங்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தோம்னா இன்னொரு பங்கு வந்து சாதா தண்ணி ஊற்றிருக்கேன். முக்கால் கிலோ அரிசி நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுக்கீங்களோ அதே பாத்திரத்தில் நீங்கள் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் அந்த அடுப்பில் நம்ம வந்து வச்சிடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசியை கழுவி சேர்த்துக்கிறலாம். அதே குக்கரில் வந்து பருப்பை கழுவி போட்டாச்சு. ஏன்னா சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நல்லா தண்ணி வற்றி ஈரல் சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈரலை வந்து மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பை வந்து வேக போட்டாச்சு. இருக்க பாத்திரத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம கழுவிட்டோம்னா கையோட பாத்திரம் வந்து ரொம்ப சேராது. அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்கு நம்ம போட்டோம்னா தண்ணி அது நல்லா கொதித்த பிறகு அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி ஒரு சொட்டு இல்லாமல் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிறலாம். மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நல்லா தண்ணி வற்றி தம் போடக்கூடிய ஸ்டேஜில் வந்துட்டு ரொம்ப போட்டு கிளறக்கூடாது.
பையாக வந்து கிளறிட்டோம்னா தான் அரிசி வந்து உடையாது. அதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நான் தம் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு வந்து சாம்பார் தாளிச்சு விட்றலான்னு வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. பல்லாரி, தக்காளி பழம், மஞ்சள் பொடி, மிளகு பொடி, சீரக பொடி சேர்த்து வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பருப்பு வெந்த பிறகு ஊற்றிட்டு புளிப்பு சுவைக்காக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இந்த சைடு வந்து சோறு வந்து தம் போட்டாச்சு. இதுவுமே ரெடியாகி வந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இந்த சாம்பாருக்கு வந்து தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுப்போம், அதில் வந்து இந்த சாம்பார் டேஸ்ட்டு கொடுக்கும். வெறும் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். லேசாக வெள்ளையாக இருக்கும் போதே நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து சாம்பார் மணமாக இருக்காது. நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டு தாளி ஒரு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ண பிறகு நம்ம வந்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இந்த சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்கும். நம்ம வெறும் கத்தரிக்காய், தக்காளி பழம், பல்லாரி போட்டு தான் நம்ம நார்மலாக வச்சுருக்கோம். வேறு எந்த பொடியுமே நம்ம ஆட் பண்ணலை. அதே மாதிரி தான் பிரியாணிக்குமே நம்ம வந்து பிரியாணி மசாலா பொடி சேர்க்கலை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொடியை வச்சு சூப்பராக பிரியாணி சாம்பார் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முன் வேலை முடிஞ்ச பிறகு இன்றைக்கி வெள்ளிக்கிழமெல்லாம் அதனால் சரி ஊது போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஊதையுமே போட்டு வச்சாச்சு. அதுக்குள்ளேயும் என் பையன் வந்து சரி குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அவங்களும் தொழ போவாங்கள்ல. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் குளிச்சுட்டு அவங்களுமே வந்துட்டாங்க. ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதான் அவங்களுடைய வந்து அவுட்ஃபிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்குள்ளேயும் அக்கா பையனும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் எப்போவுமே வந்து தொழ போவாங்க. இந்த ஃப்ரைடே லீவில் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்க. அதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் அக்கா பொண்ணுக்குமே நான் வெந்நி போட்டேன். ஏன்னா எங்களுக்கு குளிக்க தெரிய ஊற்ற தெரியாது, அம்மா தான் வந்து குளிக்க ஊற்றுவாங்க. என் பொண்ணு அழகாக சைகை காட்டுதாங்க, என்னம்மா செய்ய போகிற அப்படின்னு கேட்கும்போது குளிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. புள்ள இருந்துச்சுன்னா நேரம் போகிறதே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் நம்மளுக்கும் வேலை ஒன்று பை ஒன்றா இருக்கிறதுனால பிள்ளைய அந்தளவுக்கு தூக்க முடியலை. சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைய தூக்கலான்னு பார்க்கும்போது அவங்களுக்கும் தூக்கம் வேறு வந்துட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து அக்கா வீட்டில் கொண்டு போய் பிள்ளைய தொட்டிலில் போட்டு ஆட்ட போயிட்டாங்க. என் பொண்ணு எப்போண்டா வந்து சமைச்சு முடிப்போம்மா, வயிறு பசிக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே என் பையனும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. சரி பிள்ளைகளுவ டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுத்துடலாமன்ட்டு அம்மா, நான், என் பிள்ளைகள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டோம். சூப்பராகவே சூப்பராக இருந்துச்சு இந்த சாம்பார். அதுக்கப்புறம் பிரியாணியில் போட்ட பீஸுமே சூப்பராக குக்காகி வந்துருந்துச்சு. நம்ம எந்த பொடியுமே சேர்க்கலை, வீட்டில் இருக்க மசாலா வச்சு சூப்பராக அட்டகாசமாக பிரியாணி போட்டாச்சு. ஈரலுமே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.